வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியவர்களுடைய குற்றம் மட்டுமல்ல, சமூகத்தினுடைய குற்றமாகவும் தான் இருக்கின்றது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிற்கு பின்னர் எங்களுடைய மண்ணிலும் இந்த சீதன கொடுமை என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தன்னுடைய உயிரை தானே மாய்ப்பதற்கு முடிவெடுத்து இறுதி நேரத்தில் தன்னுடைய தந்தைக்கு மகள் அனுப்பிய வாட்ஸ்அப் குரல் பதிவுதான் அனைவருடைய பேசு பொருளாகவும் மாறியிருக்கின்றது.
அதுக்கு பக்கத்தில் இருக்க ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ட்ராவில் ஒரு சின்னோண்டு பாக்ஸில் என்னோட கொலுசு, நீங்கள் முதல் முதல்ல எனக்கு எடுத்த அந்த செயினை, நீங்கள் எந்த தப்பும் பண்ணிடல, என்னை பெற்று நல்லபடியாக வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினச்சிங்க.
அதே நேரத்தில் தன்னுடைய மகள் இறந்த பின்னர் தந்தையினுடைய உருக்கமான பேச்சு எல்லோர் மனங்களையும் கலங்கடிக்க வைக்கின்றது.
என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒத்துமை நடந்துடக்கூடாது.
அப்பா மகள் உறவு என்பது எல்லா உறவுகளுக்கும் மேலான உறவாக பார்க்கப்படுகின்றது. இருபத்தி ஏழு வயதான தன்னுடைய மகளை ஒரு பாரம்பரிய குடும்பத்தில் திருமணம் செய்து வைக்கின்றார் திருப்பூரை சேர்ந்த தந்தை ஒருவர். அவரும் ஒரு சாதாரண வசதி படைத்த ஒருவராகத்தான் இருக்கின்றார். இங்கே சீதனம் கேட்டிருக்கின்றார்கள். வழமை போல திருமணம் என்று சொன்னால் பெண்கள் சீதனம் கொடுக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைமை இருக்கின்றது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிற்கு பின்னர் எங்களுடைய மண்ணிலும் இந்த சீதன கொடுமை என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழ்நிலைதான் இந்த குடும்பத்தினருக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. தன்னுடைய மகளுக்கு சீதனம் கொடுத்துத்தான் திருமணம் செய்து வைத்திருக்கின்றார்கள். ஐநூறு பவுன் நகையை கேட்டிருக்கின்றார்கள். முன்னூறு பவுன் நகையை கொடுத்திருக்கின்றார்கள். மூன்று கோடிக்கு மேல் செலவழித்துத்தான் திருமணத்தை நடாத்தியும் வைத்திருக்கின்றார்கள். மகள் திருமணமாகி சென்று மூன்று மாதத்திற்குள்ளேயே தன்னுடைய உயிரை மாய்க்கும் அளவிற்கு முடிவினை எடுத்திருக்கின்றார். இந்த மூன்று மாத காலத்திற்குள் இரண்டு தடவை பெற்றவர்களை தேடி வந்திருக்கின்றார். தேடி வந்து என்னால் அங்கே வாழ முடியவில்லை, நான் உங்களுடனேயே இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையை சமாளித்து வாழத்தான் வேண்டும் என்று சொல்லி மறுபடியும் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அதன் பின்னரும் மறுபடி திரும்பி வந்த போதும் மறுபடியும் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். அங்கே மனமுடைந்த பெண் தன்னுடைய உயிரை மாய்ப்பதற்கு முடிவெடுத்து இறுதி நேரத்தில் குரல் பதிவையும் தந்தைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். நாங்கள் இதுபோல எத்தனையோ சம்பவங்களை பார்த்திருக்கின்றோம். ஆனால் அங்கே ஏழைகளாக இருப்பார்கள், பணம் இல்லாமல் இருக்கும், சீதனம் கொடுக்காமலேயே இருந்திருப்பார்கள், குடும்ப கஷ்டம் என்ற ஒரு விடயம் இருந்திருக்கும். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் வந்து குடும்பத்தினர் பிரிந்த சம்பவங்களை எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் பணமும் இருந்திருக்கின்றது, நகையெல்லாம் இருந்திருக்கின்றது, கேட்ட நகையை கொடுத்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு இருநூறு பவுன் தங்கத்தை கொடுக்கவில்லை என்பதற்காக மறுபடி மறுபடி வரதட்சணையை கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் வரதட்சணை கேட்டவர்கள் என்ன வறியவர்களா என்று பார்த்தால் அவர்கள் கோடீஸ்வரர்களாக இருக்கின்றார்கள். இது இந்தியாவில் திருப்பூரில் நடந்த சம்பவம். இது நீங்கள் அனைவரும் பார்த்து விட்டீர்கள். இப்பொழுது இந்த விடயத்தை நாங்கள் ஏன் பேசுகிறோம் என்று சொல்லி சொன்னால், இந்த விடயம் இந்தியாவில் மட்டும்தானா, இந்த ஒரு சம்பவம் மட்டும்தானா என்றால் இல்லை. இப்பொழுது கூட எத்தனையோ பெண்கள் இந்த சீதன கொடுமையை அனுபவித்துக் கொண்டுதான் இருப்பார்கள். அதே போல திருமணம் என்பது வியாபாரமாகவே மாறிவிட்டது. அந்த வியாபாரத்தை நிர்ணயிப்பது சீதனமாக இருக்கின்றது. சில பெண்கள் அதிகமான வரதட்சணையை கொடுத்து தங்களுடைய கௌரவத்தை மற்றவர்களுக்கு அறியப்படுத்துகின்றார்கள். அதை தங்களுடைய கௌரவமாக எடுத்துக்கொள்கின்றார்கள். ஆனால் சில பெண்கள் வழியில்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது தாயகத்திலும் சரி வெளிநாடுகளிலும் சரி இவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் இப்பொழுது ஆண் பெண் பிரச்சனைகள் பற்றி நாங்கள் பேச வரவில்லை. சீதன பிரச்சனையை மட்டும் நாங்கள் பேசுகிறோம். சீதனத்தை கொடுப்பது பெண்களாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இப்பொழுது வரை இந்த பெண்கள் தான் சீதனம் கொடுக்க வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடு பெரும்பாலும் இருக்கின்றது. இவ்வாறு பெரும்பாலாக பெண்கள் தான் சீதனம் கொடுத்து திருமணம் செய்ய வேண்டும் என்பது ஏன் இன்னும் மாற்றமடையவில்லை என்ற கேள்வி இருக்கின்றது. இந்தியாவில் நடந்த ஒரு சம்பவம் என்று சொல்லி நாங்கள் கடந்துவிட முடியாது. ஏன்னு சொன்னால் இங்கே கிராமத்தில் கூட ஒரு பெண் பிள்ளையை பெற்றுவிட்டால் சீதனமாக கொடுக்க வேண்டும், சேர்க்க வேண்டும் என்று சொல்லித்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த சீதன பிரச்சனை என்பது பாரம்பரியமான ஒரு பிரச்சனையாகவே மாறிவிட்டது என்று சொல்லலாம். அது ஒரு உயிரை எடுக்கும் அளவிற்கு கொடியது என்று சொல்லி சொன்னால் அவ்வாறான ஒரு விடயம் தேவையா என்ற கேள்வியை ஒவ்வொருத்தருமே கேட்க வேண்டும். இங்கே ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை. அதே போல இன்னும் ஒரு விடயத்தை பேசுவார்கள், பெண்களிடம் சீதனம் கேட்பதே பெண்கள் தான், அதாவது மாமியார் தான் கேட்கின்றார் என்றும் சொல்லுவார்கள். பெண்களுக்கு எதிரிகளே பெண்கள் தான் என்றும் சொல்லுவார்கள். இப்படியான விடயங்களும் இங்கே இருக்கின்றது. இப்படியான விவாதங்கள் இருக்கின்றது. விவாதங்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு பிரச்சனை ஒன்று நடந்த பின்னர் தான் அதை பற்றி எல்லோருமே பேசுவார்கள். ஏன் இப்படி கேட்கிறார்கள், இவர்கள் எல்லாம் கொடியவர்கள், சீதனமே கேட்கக்கூடாது என்றெல்லாம் பலர் பேசுவார்கள். ஆனால் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதை நிறுத்துவதற்கு யாரும் முன் வருவதில்லை. அதைத்தான் நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். இவ்வாறான சூழ்நிலையில் அந்த பெண் தன்னுடைய உயிரை மாய்ப்பதற்கு முடிவெடுத்த பின்னர் தன்னுடைய தந்தைக்கு அனுப்பிய அந்த குரல் பதிவை கேட்கும் பொழுது அந்த நேரத்தில் அந்த பெண்ணினுடைய மனதின் வலி எப்படி இருக்கும் என்று உணர முடிகிறது அல்லவா?
என்னாலே நிம்மதியா இருக்க முடியாம ஊருக்காக என்னால வந்து ஒரு ஒரு ஒருத்தன் கூட என்னால இருக்க முடியாதுப்பா. இது என்னைக்கு என் தலையெழுத்துன்னு நான் நினைச்சுக்கிறேன். போதும், நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃப. இந்த பஞ்சாயத்து, கோயிலுக்கு கூட்டிட்டு போறது, பஞ்சாங்கம் பாக்குறது, இதனால என்னைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேன். ஐம் சாரிப்பா. எனக்கு உண்மையாலுமே வாழ பிடிக்கல. எனக்கு எந்த வித ஹோப்புமே இல்லை. நான் யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு இது வரைக்கும் சத்தியமா நினைச்சதே இல்லை. ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு புரியல. நான் போறேன்ப்பா, இதுக்கு மேலேயும் இருந்து இருந்து எந்த விதத்துலயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு. என்னை மன்னிச்சிருங்க. சாரி, I'm சாரிப்பா.
இந்த தடவை நான் யாரும் என்னை காப்பாத்தணும்னு நினைக்கலப்பா. எல்லா தடவையும் நம்ம லைஃப் மாறும் அப்படின்னு தான் நினைச்சிருக்கேன். ஆனா இந்த தடவை என் லைஃப் எப்பவுமே மாறாதுங்கிறது உண்மையை புரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் போய் சொல்லி சொல்லி எனக்கே அசிங்கமா ஃபீல் ஆகுது. இந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. ஒருத்தவங்களோட குணத்தையும் கேரக்டரையும் மாத்தவே முடியாது. அவங்க என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாங்க, ரொம்ப அசிங்கமும் படுத்திட்டாங்க. போதும், அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ்ந்து குப்பை கொட்டுறக்கு முடிச்சுக்கலாம். ஏன் நீ உன் வாழ்க்கை நீ ஏன் முடிச்சுக்கிற, முட்டாளா நீன்னு உங்களுக்கு தோணலாம். எனக்கு அவ்வளவு தெம்பெல்லாம் இல்லப்பா, அவ்வளவு தைரியமான பொண்ணெல்லாம் கிடையாது. தைரியமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்ட. இந்த வாழ்க்கை வேண்டாம், முடிச்சிருக்கலாமே, பொறுமையா இருந்திருக்கலாமே நீங்க யோசிச்சிருந்தா இந்த வாழ்க்கைய முடிச்சாலும் இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறக்கோ இன்னொரு வாழ்க்கைய ஏத்துக்கிறதுக்கான மனம் வலிமை என்கிட்ட இல்லப்பா. அது அசிங்கம், அது வேற மாதிரி வாழ்க்கையா போயிரும். இவன் கூடயும் என்னால வாழ முடியல. இவனும் இவன் ஃபேமிலியும் ரொம்ப கிரிமினல் ஃபேமிலி. இவங்கெல்லாம் யோசிச்சுதான் என் வாழ்க்கைய வீணாக்கிட்டாங்க. என்ன பெத்த பாவத்துக்கு என் வாழ்க்கை வீணா போயிரும். நீங்களும் எல்லாத்துக்கும் சகிச்சு சகிச்சு இன்னும் புள்ள வாழ்க்கை சரியாயிராதா, நாளைக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சா அவளை யாராவது கஷ்டப்படுத்திட்டா என்ன பண்றதுன்னு யோசிச்சு இந்த வாழ்க்கையை சரி பண்ண பாக்குறீங்க. அது எல்லா அப்பா அம்மாவும் நினைக்கிறதா. எனக்கு இந்த வாழ்க்கையில இவன் கூட வாழ்றதுக்கும் விருப்பம் இல்ல. இது மூடு, இந்த வாழ்க்கை வேண்டான்னு டிசைட் பண்ணி வெளியில வந்துட்டா இன்னொரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கான இதுவும் இல்ல. ஒருத்தனுக்கு ஒருத்தி தான். இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு தடவை கல்யாணம் ஆயிருச்சு, அந்த வாழ்க்கை வந்து எனக்கு சரியில்லாம போயிருச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சது. அதுக்கு மேல நான் இனி எதுவும் வந்து வாழணும். கவின் வீட்டுக்கு போனீங்கன்னா எங்களோட ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பாத்ரூம் போற வழியில டோரு திறந்தோடனையும் லெஃப்ட் சைட்ல கீழால இருக்கிற ஃபர்ஸ்ட் ட்ரா அது ஒண்ணு மட்டும்தான் லாக் பண்ணி வச்சிருக்கேன். அதுலதான் என்னோட ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு. அதுல மாமாவும் பாப்பாத்திமாவும் வச்சு தந்த ஜுவல்லு, அவங்க வச்ச அந்த கவின் வீட்டுல வச்சு கொடுத்த ஜுவல்லு, மயில் பெண்டன்ட் போட்ட ஜுவல்லு, ஒத்த வளையல், மயில் கம்மல், இதெல்லாம் அதுக்குள்ள இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்க ரைட் சைட்ல ஃபர்ஸ்ட் ட்ரால ஒரு சின்னோண்டு பாக்ஸ்ல என்னோட கொலுசு, நீங்க முதல் முதல்ல எனக்கு எடுத்த அந்த செயினை, பூ போட்ட மோதிரம் எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ட்ரெஸ்ஸிங் ரூம்குள்ள போனா பச்சை கலர் ட்ராலி நீங்க வாங்கி கொடுத்தது, அதுக்குள்ள நீங்க கொடுத்து ரெண்டு லட்சம் ரூபா பணம் வச்சிருக்கேன். அது அந்த பொட்டியோட சாவிய வந்து பாத்ரூம்குள்ள போறப்போ லெஃப்ட் சைட் ஃபர்ஸ்ட் ட்ரா கீழே ஒரு ஹேண்ட்பேக் வச்சிருக்கேன், ஜுவல் வச்ச பா ட்ராக்குள்ளேயே. அந்த ஹேண்ட்பேக்ல ரெண்டு பழைய ஃபோன் இருக்கும். அந்த பழைய ஃபோன் கூட ஒரு சாவி இருக்கும். அந்த சாவி வச்சுதான் திறக்கணும் அந்த பொட்டிய. வேற எதுவும் என்னோட அங்க இருக்கான்னு எனக்கு தெரியல, ஆனா இதெல்லாம் அங்க இருக்கு. என்னால ஒருத்தன் கூட வந்து இருந்துட்டு ஃபியூச்சர்ல என்ன ஒருத்தனெல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா. நீங்க எந்த தப்பும் பண்ணிரல. என்னை பெத்து நல்லபடியா வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா அது தப்பா போயிருச்சு. நான் உண்மையாதான் இருந்தேன். நல்ல வாழ்க்கை அமையும்னு நினைச்சேன். என் தலையெழுத்து இப்படிதான் அமையணும்னு இருக்கு. சரி, என் தலையெழுத்து என்னவோ அதானே நடக்கும். முடிஞ்சு போச்சு என் லைஃப். இத வந்து கண்டினியூ பண்றக்கோ இல்ல இத இப்போ முடிச்சாலும் இன்னொரு லைஃப் நாளைக்கு தேடுறக்கோ என் உடம்புலயும் தெம்பில்ல, என் மனசுலயும் தெம்பில்ல. எனக்கு வாழ்றக்கே பயமா இருக்கு. நான் கோழை ஆயிட்டேன். எதையும் ஃபேஸ் பண்ண முடியல என்னால. நான் ரொம்ப கோழை ஆயிட்டேன். இதை எப்படி சொல்றது? உங்களையும் நான் காயப்படுத்துறேன் அதிகமா. நான் லூஸ் ஆயிட்டேன். ஐம் சாரிப்பா. நான் என் லைஃப எண்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேல நான் வாழ விரும்பல சுத்தமாவே. என்ன மன்னிச்சிடுங்க. என்னை பெத்ததுல இருந்து நீங்களும் அம்மாவும் பட்ட கஷ்டத்துக்கும் அவமானத்துக்கும் என்ன மன்னிச்சிடுங்க. ஆனா நான் சத்தியமா என்னைக்கு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சதே இல்ல. என் நேரம் ஏதோ ஒண்ணு ஆயிருது.
மன்னிச்சிருங்கப்பா.
என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒத்துமை நடந்துடக்கூடாது.
இவ்வாறான ஒரு நிலைமை இனிமேல் யாருக்கும் வரக்கூடாது என்று அந்த தந்தையினுடைய அழுகுரல் எல்லோருடைய மனங்களையும் கலங்கடிக்கிறது அல்லவா? இனிமேல் இப்படி ஒரு சூழ்நிலை எந்த பெண்ணிற்கும் வரக்கூடாது, எந்த குடும்பத்திற்கும் வரக்கூடாது என்று ஒவ்வொருத்தருமே சிந்திக்க வேண்டும் என்றுதான் இந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். இதை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றவர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய விடயம், அவர்கள் சிறிய வயதிலிருந்து வளர்ந்து வரும் பொழுதே அவர்களுக்கு தைரியத்தை சொல்லிக் கொடுங்கள். யாராவது அவர்களை துன்புறுத்தினால் அதை தடுக்க சொல்லிக் கொடுங்கள். தங்களுடைய வாழ்வை தாங்களே தனியாக வாழ்வதற்கு கற்றுக் கொடுங்கள். அதுதான் நீங்கள் அவர்களுக்கு சேர்க்கும் வரதட்சணையாக இருக்க வேண்டும். பெண்கள் மென்மையானவர்கள், அவர்களை வெளியே விடவே கூடாது, அவர்களை வேறு ஏதும் வேலைகள் செய்ய விடக்கூடாது என்று அவர்களை பொத்தி பொத்தி வளர்த்துவிட்டு நீங்கள் யார் ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுத்த பின்னர் அவர்கள் அங்கே வரும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் தங்களுடைய உயிரை தாங்களே மாய்த்து கொள்ளும் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பங்கள் யாருக்கும் இனி வரக்கூடாது என்று சொல்லி சொன்னால் பெற்றவர்கள் பெண் பிள்ளைகளுக்கு துணிவை கற்றுக் கொடுங்கள். பெண்கள் கவனிக்க வேண்டிய விடயம், என்னதான் தொழில்நுட்பங்கள் வந்தாலும், என்னதான் பணம் பதவி அந்தஸ்து என்று வந்தாலும், ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொல்லி சொன்னால் இந்த சமூகம் குற்றவாளி கூண்டில் முதலில் நிறுத்துவது ஒரு பெண்ணைத்தான் என்பதை பெண்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அவ்வாறான ஒரு சூழ்நிலை வந்துவிடுமோ, என்னை விமர்சித்து விடுவார்களோ, என்னுடைய வாழ்க்கையை நான் மறுபடி வாழ முடியாது என்ற ஒரு பயத்தில் தான் இருபத்தி ஏழு வயது பெண் தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருக்கின்றார். இது வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியவர்களுடைய குற்றம் மட்டுமல்ல, சமூகத்தினுடைய குற்றமாகவும் தான் இருக்கின்றது. சமூகம் முதலில் மாற வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.